இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீன ராசி அப்படிங்கிறத நான் சொன்ன ரகசியங்கள் அப்படின்னு நிறைந்த ஒரு ராசி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரங்க உலகிற்கு அன்பை வந்து அளவில்லாமல் அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அன்பு அப்படின்னு சொன்னாலே மீன ராசி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்கள் மேல் வந்து உண்மையான அன்பு பாசம் அப்படிங்கிறத வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்ல முடியும். இது வந்து இந்த ஜாதகரை வந்து நன்மையான வழியில கொண்டு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் அப்படிங்கிறது இந்த ஜாதகரை உயர்த்துவதற்குண்டான வேலையை தான் செய்யும் அப்படிங்கிறது சொல்லலாம். மற்றவர்களின் திறமையை வெளியே கொண்டு வரும் ஆற்றல் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு உண்டு அப்படிங்கிறது சொல்லலாம். அதாவது இந்த ராசியில வந்து ஒரு டீச்சர் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு கிடைக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்க கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுடைய திறமையை வந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய ஆற்றல் அப்படின்னு அந்த டீச்சருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி, மீன ராசியில ஒரு பெண் அப்படிங்கிறது ஒரு ஆணை வந்து திருமணம் செய்தால் அந்த ஆணுக்கு உண்டான ஒரு திறமையை வந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு மீன ராசிக்கார பெண்ணுக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். மீன ராசிக்கு இருக்கக்கூடிய திறமையை வந்து வெளியில கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அவர்களுடைய திறமையை வெளியில கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத விட அவர்களை சார்ந்தவர்களோட திறமையை வந்து வெளியில கொண்டு வரக்கூடிய ஆற்றல் அப்படின்னு பெற்றவர்கள் சொல்லலாம். வெளி தோற்றத்தை விட உள் தோற்றத்தை மதிப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இது வந்து இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம். வெளியில அவங்க எப்படி இருந்தாலும் அதை பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது. ஆனா அவங்க இன்டர்னலா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத மனசை பாக்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மனசை பார்த்து பழகக்கூடியவர்கள் சொல்ல முடியும். ஒருத்தரை வந்து பார்த்த மாத்திரத்திலேயே இந்த நபர் இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது கூட இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ப முடியாத அளவிற்கு உள்ளுணர்வு உண்டு. அவர்களுடைய உள்ளுணர்வை பின்பற்றுபவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது அவங்களுக்குள்ள இன்ட்யூஷன்ஸ் அப்படிங்கிறத மட்டும் அவங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து தொட முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையவே கிடையாது. அதே போல் மீன ராசிக்காரர்கள்கிட்ட பழகக்கூடிய நண்பர்களுடைய பணத்தை வந்து பார்ப்பதை விட பண்பை வந்து நேசிக்கக்கூடியவர்கள் சொல்லலாம். என் ஃப்ரெண்டு வந்து எப்படிப்பட்ட ஒரு செல்வமுடையவன் அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறத விட என்னுடைய நண்பன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து பண்புடையவன் அப்படிங்கிறத வந்து பார்த்து பழகக்கூடியவர்கள்னு சொல்ல முடியும். இது வந்து இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். கனவு கண்டு வாழ்க்கை ஓடும். அதாவது இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய கனவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனவுலேயே அவங்க வாழ்க்கை அப்படின்னு ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அதிலிருந்து தப்பி பிழைப்பவர்கள் சொல்லலாம். அதாவது அதிலிருந்து எப்படியாவது வெளியில வந்து நிஜ உலகங்களை நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உடையவர்கள்னு சொல்ல முடியும். மீனம் எப்பொழுதுமே ஒரு ரொமான்டிக்கா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடைய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். அதாவது அந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எப்பொழுதுமே ரொமான்டிக்காகவே வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். மற்றவர்களை வந்து அரவணைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு இந்த மீன ராசிக்கே உண்டு. அதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். எளிதில் எதையும் கண்டுபிடித்து விடுவார்கள்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஸ்பை மாதிரி அதாவது எந்த இடத்துலையுமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த பர்சன் இப்படிப்பட்ட ஒரு பர்சனாகத்தான் இருப்பாங்க, நான் அப்பவே நினைச்சேன் இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு மீனராசிக்கே உண்டான ஒரு இயல்பு அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதே போல மீனம் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமானவர்கள் சொல்லலாம். மீனம் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமானவர்கள் அப்படின்னா அவங்களோட உள்ளுணர்வு அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு ஒண்ணு. உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகள் அப்படின்னு எடுப்பாங்க. அப்படி உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது அவர்களோட வாழ்க்கையில அது பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மீனம் அப்படி சொன்னாலே ஆன்மீக தொடர்பு அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிறது அந்த ஜாதகரை கட்டாயம் உயர்த்துவதற்குண்டான வேலையை செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையவே கிடையாது. அடுத்து ஒரு நண்பனின் உண்மையான நோக்கங்களை எளிதில் தெரிந்து கொண்டு அந்த திறமையை வந்து சரியாக பயன்படுத்தி அந்த திறமைக்கு ஏற்றாற் போல அந்த நபரை வந்து டியூன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு மீனராசிக்காரங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இந்த விஷயத்த. அதாவது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை வந்து வெளியில கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத, அதை வந்து சரியான நேரத்துல வந்து வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பலம். அதுல வந்து மீனராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல முடியும். மீனம் அப்படிங்கிறது எல்லா விதமான மக்களோடையும் பழகக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கு. அதே போல ஒரு சூழ்நிலையும் வந்து மீனராசிக்காரங்களுக்கு அமையும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது எளிதில் வளைந்து நெளிந்து போகக்கூடியவர்கள் சொல்லலாம். எப்படிப்பட்ட ஒரு நபரோடையும் இந்த ஜாதகரால பழக முடியும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம். அடுத்து மீனம் அப்படி சொன்னாலே வந்து வள்ளல் பரம்பரைன்னு சொல்லலாம். அதாவது கொடை அப்படிங்கிற குணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர்கிட்ட அதிகமாகவே இருக்கும். எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து தொடுவதற்கு உண்டான ஒரு சரியான ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து மீனம் வந்து சில நேரங்களிலிருந்து முடிவெடுக்க வந்து முடியாது. அப்படி அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட தனிப்பட்ட ஒரு முடிவை தான் அவங்களால எடுக்க முடியாதே தவிர அவர்கள் வந்து மற்றவர்களுடைய வாழ்க்கையில வந்து சரியான ஒரு முடிவை அப்படின்னு எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அவர்களுடைய வாழ்க்கையில அவங்க சரியான ஒரு முடிவை அப்படின்னு எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அமைதியா இருந்துட்டால் மட்டும் போதும். எப்ப வந்து மீனராசிக்காரங்க அவங்கள பத்தி அதிகமா யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்களோ அப்ப அவங்க வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிராகரிப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்வது இந்த ஜாதகருக்கு மிகவும் கடினமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த மீனராசிக்காரங்க வந்து நிராகரிப்பு அப்படிங்கிறது இவங்களால வந்து ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு ஒரு செயல் அப்படின்னு செஞ்சாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்துல கட்டாயம் அதை மட்டும் அவங்களால ஏத்துக்கவே முடியாது. அதனால அவங்க ரொம்ப பொங்குவாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதனால அவங்க நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சந்திப்பாங்க அப்படிங்கறது கூட சொல்ல முடியும். புரியுறதுங்களா? அடுத்து மீனம் அப்படின்றது கலை மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்களை வந்து செய்யக்கூடியவர்களை சொல்லலாம். இந்த பர்சன் வந்து ரொம்ப கிரியேட்டிவான ஒரு பர்சன். இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்காரங்க ஒரு கிரியேட்டிவா ஒரு விஷயத்தை யோசிச்சாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், உலகமே வந்து பார்த்து வியக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த ராசிக்கே உண்டான ஒரு இயல்பு அப்படிங்கிறது சொல்ல முடியும். குழப்பத்தில் இருந்து வெளியே வர நேரம் அப்படின்னு எடுக்கும். ஒரு குழப்பத்துல வந்து அவங்க இருக்காங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதற்காக சில அவகாசம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமான ஒரு மனநிலை அப்படின்னு இருந்தால் எப்பெல்லாம் வந்து அந்த குழப்பமான ஒரு மனநிலை அப்படின்னு இருக்கோ அப்ப கடலுக்கு பக்கத்துல போய் அமர்ந்து கடலை வந்து பார்த்துட்டே இருந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு 10-20 நிமிஷம் உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த சலனம் அப்படிங்கிறது அமைதியாக போயிடும் அப்படிங்கிறதுல ஒரு கூடுதலான ஒரு செய்தி அப்படிங்கிறது சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இப்ப நீங்க மீனராசிக்காரங்களா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நீங்க வந்து இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல கடல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற உங்களுக்கு இருக்குதோ, நீங்க போய் கடல்ல பக்கத்துல போய் உக்காந்துட்டு அந்த கடலை வந்து ரசிச்சுட்டு வாங்க. அது வந்து உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடல்லாம் இல்லை சார், நான் இருக்கிறதுக்கு பக்கத்துல கடல்லாம் இல்லை, நான் கடலை பார்க்கணும், ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஷவர் பண்ணுங்க, போயிட்டு நல்லா வந்து குளிச்சுட்டு வாங்க. அதுவே வந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் மீனம் அப்படின்னு நேர்மையையும் நேர்மையானவர்களையும் பாராட்டுவார்கள்னு சொல்லலாம். அதாவது இவங்க கிட்ட ஒருத்தர் நேர்மையா இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், கட்டாயம் அந்த ஜாதகருக்கு பாராட்டு அப்படின்னு விஷயம் உண்டு. அதாவது மனசார பாராட்டக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அதாவது மனசார மனசிலிருந்து அந்த அந்த பாராட்டு அப்படி வரும், வாய் வார்த்தையாக அந்த பாராட்டு அப்படி இருக்காது, உள்ளுணர்வு மூலியமா அந்த மனசை வந்து பாராட்டக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதாவது இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து கிடைப்பது அப்படிங்கிறது மிகவும் கடினமான ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி மனசார வாழ்த்துபவர்கள், மனசார வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு வாழ்த்து அப்படிங்கிற விஷயம் சொல்லக்கூடியவர்களோட வாழ்த்து தான் உண்மையாகவே பலிக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதில் வந்து மீனராசிக்காரங்க முதன்மையானவர்கள் சொல்லலாம். அதாவது மனசார நான் ஒருத்தரை வாழ்த்துறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பர்சன் நிச்சயமாக ரொம்ப நல்லா இருப்பாங்க. அப்ப நான் என்ன அர்த்தம், மனசார ஒருத்தரை சபிச்சாலும் கூட அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களை சபிக்கக்கூடிய ஒரு தன்மையை மட்டும் நீங்கள் தயவு செய்து செய்யாதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை அப்படி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.